ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, மோஸ்ட்லி என்ன இருக்குன்னா இந்த பிழையற்ற தொடரில் எல்லாமே சேமாக இருக்கும். இந்த கடைசியில் வர அந்த வினைமுற்று மட்டும்தான் மாறும். ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஹிப்பாலஸ் என்பவர், என்பவர் அப்படின்னா கண்டிப்பாக இது உயர்திணை. ஓகேவா? அடுத்து உயர்திணை என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். நீங்க வந்து ஹிப்பாலஸ் என்பவர்னால ஒருத்தர் தான் அப்படின்னு நினைச்சிருக்க கூடாது. ஓகேவா? ஸோ அவங்கள மரியாதை நிமித்தமா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா உயர் உணர்ந்தி உணர்த்தினார் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ உணர்த்தினார், இரு வந்து இந்த பலவின் பாலுக்கு வந்தனர், இரு வந்து பலவின் பாலுக்கு தான் வரும். இப்ப ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பலனை உலகிற்கு உணர்த்தினான் அப்படின்னு சொன்னா மரியாதையே இல்லாம சொல்ற மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு டிஃப்ரென்ஸு? இது ஒரு ஒருத்தரை குறிச்சாலும் ஹிப்பாலஸ் என்பவர் ஒருத்தரை குறிச்சாலும், ஆனா அவர் வந்து ஒரு பெருசா வந்து ஒன்னை கண்டுபிடிச்சிருக்காரு, அப்புறம் அவரை மரியாதையா தானே நம்ம சொல்லணும், உணர்த்தினான்னு சொல்லக்கூடாது இல்லையா? இப்ப திருவள்ளுவரை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஆஹ் திருவள்ளுவர் திருக்குறளை வழங்கினார்னு தான் சொல்லுவோம், வழங்கினான்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். மரியாதை நிமித்தமா அவங்கள நம்ம என்ன பண்றோம், பலவின் ஆஹ் பலர்பாலா எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து உணர்த்தினார் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது மட்டும் டிஃப்ரென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து அறிஞர்கள், ஒரு சான்றோர்கள், பெரியவங்களை சொல்லும்போது நம்ம மரியாதை. இதே இது இப்போ இப்போ கண்ணன் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, கண்ணன் அப்படின்னு வந்தாலும் உணர்த்தினான் அப்படின்னு சொல்லிடலாம். பட் இவர் வந்து ஒரு பெரிய அறிஞர் அப்படிங்கிறதுனால மரியாதை நிமித்தமா அவரை உணர்த்தினார்னு சொல்லணும். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல. அவன் வருது, அவன்னா என்னது? ஆண் பால். அப்ப என்ன வரணும்? அல்லன், இல் இன்னுல முடியும்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அவன் அல்லன், அவ்வளவுதான். அடுத்து பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இங்கேயும் பாருங்க, பானையை உடைத்தது கண்ணன், இது வரைக்கும் சேமா இருக்கு. அடுத்துதான் மாறுது. கண்ணன், கண்ணனுங்கிறது ஒரு ஆண்பால், அப்ப அல்லன்ல இன்ல தான் முடியணும். ஸோ அப்ப ஆன்சர் வந்து கண்ணன் அல்லன். அடுத்த கொஸ்டின் வந்து ஓர் ஒரு. ஸோ நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, அப்ப இங்க என்ன வரணும்? ஓர் இரு வரணும். இங்க பாத்தீங்கன்னா உயிர்மை எழுத்து வந்திருக்கு, அப்ப இங்க ஒரு வரணும். அப்ப ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அடுத்து அங்கேயும் ஓர் ஒரு கொடுத்துருக்காங்க. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம், ஈங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஓர் தான் வரணும். ஒரு இலக்கியம் சிலப்பதிகாரம். இங்கேயும் பாருங்க, ஒரு இரவும் ஒரு இரவா வரும், ஓர் இரவு வரும். ஓர் பகலும் இல்லை, ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். ஒரு நாள்ங்கிறது கரெக்டு தான், ஏன்னா நாங்கிறது உயிர்மை எழுத்து. அப்ப என்ன வரும்? இது மட்டும்தான் மாறும்.
ஓரிரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்து இங்க பாருங்க, இங்க நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள், மாட வீதிகள் வரைக்கும் சேமா இருக்கு. அடுத்து என்னன்னு பார்க்கணும். இப்ப இது என்னது? மாட வீதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டடத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப அது அக்ரிணையில உள்ளது. அது மட்டும் இல்லாம வீதின்னு சொல்லல, வீதிகள்னு சொல்லியிருக்காங்க, பன்மையில சொல்லியிருக்காங்க. அப்ப பலவின் பால் இது. ஸோ பலவின் பால் வரும்போது என்ன வரணும்? நாள முடியணும். ஏற்கனவே நம்ம அப்படி தானே பார்த்தோம். ஸோ அப்ப வந்தன, சென்றன, அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லி வரும். அப்போ ஆன்சர் வந்து அமைந்துள்ளன. ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நம்ம எழுதியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எங்கே பார்த்தோம்? இந்த பார்த்தோம் இல்லையா, பலவின் பால் வரும்போது சென்றன, வந்தன, பறந்தன அப்படின்னு வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஹிண்ட்டு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. பலவின் பால்னா இதுதான் வரும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அப்படி எழுதி வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ இங்கே என்ன நாள முடியணும். ஸோ அப்போ இங்கே அமைந்துள்ளன தான் வரும், அமைந்துள்ளன. அடுத்து இங்கே லட்சுமி, லட்சுமிங்கிறது பெண்பால். ஸோ பெண்பாலில் ஒருமை, அப்போ கூப்பிடுவாள்னு தான் முடியணும். மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. ஸோ இந்த வேர்டு மட்டும்தான் மாறணும். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மலை, மலை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து அக்ரிணை. அக்ரிணையில ஒருமையா பன்மையான்னு பார்த்தோம், மலைகள்னு சொல்லலை, மலையே. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை ஒருமையாக தான் எடுத்துக்கணும். அப்போ என்ன வரணும்? புரிகின்றது, தூள முடியும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்போ புரிகின்றது, பெருந்துணை புரிகின்றது அப்படிங்கிறது தான். ஸோ இது இப்போ மலையே பயிர்க்கூட்டம் உயிர்கூட்டம் வாழ பெருந்துணை புரிகின்றது அப்படின்னு படிச்சாதான் அந்த லைனே கரெக்டாக வரும். அடுத்து இவை, இவை பழங்கள் அன்று அல்லன்னு வருது. ஸோ அப்போ என்ன வரணும்? பழங்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னது? பன்மையில வரும். பன்மையில வர்றப்போ என்ன வரும்? இவை பழங்கள் அல்லன்னு வரணும். அப்ப இது தப்பு. இது பழங்கள், இதுனா ஒருமைக்குரியது, பழங்கள் வந்து பன்மைக்குரிய, அப்ப இதுவும் தப்பு. அதே மாதிரி இவைகள் பழங்கள் அன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவைகள் பழங்கள் அன்று வரக்கூடாது, அல்லன்னு வரணும். அப்ப இது பழம் அன்று கரெக்ட். ஏன்னா இதுங்கிறது ஒருமைக்குரியது, அதே மாதிரி பழம்ங்கிறதும் ஒருமைக்குரியது. ஸோ இது இது எதுல வருது? அக்ரிணையில ஒன்றன் பால்ல வருது. அப்ப அன்று தான் வரும். அப்ப இதுதான் கரெக்ட். இது பழம் அன்று. அடுத்து பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல, இது வரைக்கும் சேமா இருக்கா? அடுத்து இருக்கிறதான் பார்க்கணும். இப்போ மாணவர்கள், மாணவர்கள் அப்படிங்கிறப்போ நிறைய பேரு. அப்ப இது எங்க வந்துரும்? உயர்திணை. மாணவர்கள்ங்கிறப்போ மனிதர்களை குறிக்குது. அப்போ உயர்திணையில எது வரும்? பலர்பால்ல வரும். ஸோ பலர்பாலுங்கிற போது திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு வரணும், இல்லைன்னா திட்டமிடுகின்றனர் இருள வரணும். ஸோ திட்டமிடுகிறார்னு வரக்கூடாது. ஸோ திட்டமிடுகிறார்கள், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
அடுத்து அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள். அடுத்துதான் மாறுது. ஓகேவா? ஸோ அன்னங்கள்ங்கிறது பன்மைதான், ஆனா இங்க எதை சொல்லியிருக்காங்க? நீர்நிலைகளை சொல்லியிருக்காங்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் தான் இருக்குதா இல்லையான்னு வினைமுற்றில நம்ம சொல்லணும். ஓகேவா? அப்ப நீர்நிலைகள் என்பது நீர்நிலைகள்ங்கிறது பன்மை, ஆனா இது அக்ரிணையில வரும். பன்மை அக்ரிணைனா என்ன வரணும்? நாள முறியணும். ஸோ அப்ப உள்ளன, அப்ப அதுதான் கரெக்ட். இங்க பாருங்க, இங்கேயும் உள்ளன இருக்கு, ஆனா இங்க நீர்நிலைன்னு கொடுத்துருக்காங்க. நீர்நிலை உள்ளனன்னு வரக்கூடாது இல்லையா? நீர்நிலைகள் பன்மை வந்தாதான் உள்ளன வரும். அடுத்து மாணவர்கள் கால்பந்து விளையாடி, மா ஏற்கனவே சொன்னோம் மாணவர்கள் பன்மையில வரக்கூடியது, அதாவது உயர்திணையில பலர்பால்ல வரக்கூடியது. ஸோ அப்ப எங்க வரணும்? கொண்டிருக்கிறார்கள்ல தான் முடியணும். அடுத்து இங்க பாருங்க, என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள். இங்க வந்து எதை சொல்ல வர்றாங்க, எந்த வினையை சொல்ல வர்றாங்கங்கிறது. இங்க பள்ளி என் பள்ளி பருவத்துனா அது ஒருமையை குறிக்குது. ஆனா இங்க எதை சொல்ல வர்றாங்க? நினைவுகள்ல சொல்ல வர்றாங்க. நினைவுகள் நெஞ்சில் அப்படிங்கிறப்போ நினைவுகள் அப்படிங்கிறது என்னது? பன்மை. அதே சமயம் பன்மையில இது எது? நினைவுகள் என்பது அக்ரிணையில வரக்கூடியது. ஸோ அப்ப பலவின் பால்ல வரும். பலவின் பால்னா நாள முடியும், எழுகின்றன. இங்க ந வருது, ஆனா இது வராது, ஏன்னா நினைவுகள்னு வரணும். அடுத்து ஓர் ஒரு ஈஸி, ஈனா உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் ஓர் வரும். அடுத்து ஓர் அடர்ந்த கார், இங்கேயும் பாருங்க ஆங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஓர் தான் வரணும். அடுத்து பாருங்க, இது ஏற்கனவே பார்த்தோம், ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இது ரிப்பீட்டட் கொஸ்டினா வந்திருக்கு. அடுத்து பறவைகள் வந்து, பறவைகள் என்பது என்னது? அக்ரிணையில வரக்கூடிய பலவின் பால். ஸோ அப்போ பலவின் பால்ங்கிறப்போ தங்கினால முடியணும். அடுத்து இங்க பாருங்க, மொழி வளரும் தன்மை. இங்க மொழி என்பது ஒருமையா பன்மையா? மொழிகள்னு கொடுத்துருந்தாங்கன்னா பன்மை, மொழின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஒன்றன் பால், அக்ரிணையில வரக்கூடிய ஒன்றன் பால். ஸோ அப்ப இது என்ன வரணும்? உடையது, தூள முடியணும்னு பார்த்தோம். ஸோ உடையது, மொழி வளரும் தன்மை உடையது. நமக்கு கன்ஃபியூஸா இருக்கும்போது நம்ம படிச்ச அந்த விதிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். இங்க பாருங்க, அவன் கவிஞன், அவன் கவிஞன் தான் சொல்லணும், கவிஞர் சொல்லக்கூடாது, கவிஞன். ஓகேவா? அவன் கவிஞன், அவன்கிறது என்னது? ஆண் பால். அப்ப அல்லன் தான் முடியணும், இது வராது, இது மூணுமே வராது. அப்ப அல்லன், அவன் கவிஞன் அல்லன். அப்ப ஃபோர்த்து. அமைச்சரோடு அலுவலர்கள், அலுவலர்கள் அப்படிங்கிறப்போ அமைச்சரோடு அலுவலர்கள்னா அப்ப அது மனிதர்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி உயர்திணையில பலர்பால்ல வரக்கூடியது.
அப்படிங்கிறப்போ என்ன வரணும்? சென்றனர், சென்றார்கள், சென்றார்கள் அல்லது சென்றனர் அப்படிங்கிறது வரணும். ஸோ இப்போ ஆன்சர் சென்றனர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி, அரசர்கள் இப்பதான் பார்த்தோம், உயர்திணையில பலர்பால்ல வருது, அப்ப செய்தார்கள். இங்கே செய்தனர் அப்படிங்கிறது கொடுத்தாலும் அதுவும் வரும், ஏற்கனவே பார்த்தோம். செய்தனர் வரலாம், செய்தார்கள் வரலாம். அடுத்து இங்கேயும் ஓர் ஒரு இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா ஈஸி. இரு வர்றதுன்னா அதுக்கு அடுத்து என்ன வரணும்? ஆஹ் இரு வ இரு வரணும்னா அதுக்கு அடுத்து உயிர் எழுத்தா இருக்கணும். இங்க வந்து என்ன இருக்கு? உயிர்மை எழுத்தா இருக்கு. அப்ப கண்டிப்பா ஒரு தான் வரணும். ஸோ ஆன்சர் வந்து ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. அடுத்து இங்க பாருங்க, அலைன்னு வந்திருக்கு. ஸோ அலை வந்தா கண்டிப்பா என்ன வரணும்? ஓர் தான் வரணும். இங்க வந்து ஒருன்னு வரணும். இங்க கடல் வர்றதுனால ஒரு கடல்னு வரும். அப்ப இதுதான் கரெக்டு. ஓர் அலை அவனை தாக்கிற்று அப்படின்னு. இந்த ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் ரிப்பீட்டட் கொஸ்டின் போல மூணாவது தடவையா நம்ம பார்க்குறோம். அடுத்து ஓர் காட்டின், ஓர் காட்டினா ஒரு காட்டினா, காங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்தப்போ ஒரு தான் வரணும். ஓகேவா? ஸோ இது ரெண்டுலேயும் வருது. வளத்தால் குறிக்கும் குறியீடு புலியாகும். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு தான் புலி. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதே ஒரு ஊர்ல ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், ஆப்ஷன் பி. இது நாலாவது தடவையா வருது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்றதுல பாருங்க. அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள், அவர்கள் அவர்கள்ங்கிறது என்ன வரணும்? வரவேற்றார்கள் அப்படின்னு வரணும். அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். ஸோ இது உயர்திணையில வரக்கூடிய பலர்பால். அடுத்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். மரியாதையா சொல்லணும்னு சொன்னோம் இல்லையா? தொல்காப்பியர் ஒருத்தர் தான், ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு? ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான்னு வரக்கூடாது, மரியாதை இல்லாம சொல்லக்கூடாது, என்கிறார். ஸோ ஆன்சர் பி. என்பார் அது வராது, என்கிறது வராது, என்கிறார். அடுத்து கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு, கலிங்க வீரர், வீரர்னு சொல்லக்கூடாது, வீரர்கள், வீரர்னு வந்தா ஓடினார்கள்னு வராது. வீரர்கள் வந்துச்சுன்னா ஓடினர் வருமா? இரு வரும், இல்லைன்னா ஓடினார்கள் ரெண்டுல ஏதாவது வரும். ஓடினான் வரக்கூடாது, ஏன்னா வீரர்கள் ஓடியதும் வராது. ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான். அடுத்து மேகங்கள் சூழ்ந்து, இங்க பாருங்க, மேகம்னு சொல்லாம மேகங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது வந்து அக்னியில வரக்கூடிய பலவின்பால். ஸோ பலவின்பால்னா கொண்டனால முடியும்.
அடுத்து ஓர் ஓர் அழகிய ஆங்கிறது உயிரெழுத்து, ஸோ அப்போ ஓர் தான் வரும். சிற்றூரில் ஒரு குளம், குளம்ங்கிறது உயிர்மெய் எழுத்து, ஸோ அப்போ ஒரு ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அடுத்து பிழையற்ற தொடர். சென்னை ஒரு மாநகரம், மாங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து, அப்போ ஒரு தான் வரும். இங்கே ஓர் கொடுத்துருக்காங்க, தப்பு. இங்கேயும் தப்பு, இங்கேயும் தப்பு. ஸோ அப்போ இதுதான் கரெக்டாக இருக்கு. அடுத்து ஓர் ஊஞ்சல், ஊங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஓர் கரெக்ட், ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை சரி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆ வந்திருக்குன்னா ஓர் தான் வரணும். அப்போ ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடின. அடுத்து இங்க பாருங்க, பெண்கள் எல்லா துறையிலும் அப்படிங்கிற வரைக்கும் கரெக்டா இருக்கு. பெண்கள்னு வந்திருக்கு, அப்போ பணிபுரிகின்றாள் அப்படிங்கிறது வரக்கூடாது, ஏன்னா அது ஒருமையை குறிக்குது, இது பன்மையை குறிக்குது. பரி பணிபுரிகின்றன அப்படின்னு வரக்கூடாது, இது வந்து அக்ரிணையை குறிக்கக்கூடியது ரெண்டும். அப்ப இதுதான் வரும், பணிபுரிகின்றனர். இது வந்து என்னன்னா பலவின் பால்ல வரக்கூடிய, சாரி பலர்பால்ல வரக்கூடியது. உயர்திணையில பலர்பால்ல வந்துச்சு அப்படின்னா நர்ல முடியணும், இல்லைன்னா பணிபுரிகின்றார்கள் அப்படின்னு முடியணும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரில் குழலி நடனம் ஆடினாள்னு முரண், ஏன்னா குழலி வந்து பெண்பாலை குறிக்குது, ஸோ ஆடினாள். இங்கே பாருங்க, பசு கன்றை ஈன்றதுன்னு தான் வரணும், ஏன்னா பசுங்கிறது வந்து அக்ரிணையில அக்ரிணையில ஒருமையை சொல்லும் போது ஈன்றதுன்னு வரணும், அப்ப இது தப்பு. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள்னு வரணும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வரணும். ஸோ அப்போ இதெல்லாம் தப்பு, இது மட்டும்தான் கரெக்ட். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது, சாரி ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது, அப்படியே மாறி வருது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது நிறைய கேட்டிருக்காங்க. ஒரு ஓர், இது ஈஸி. ஓர்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து வந்து உயிர் எழுத்தா இருக்கணும். இதுல இங்க இருக்கா, இது வந்து உயிர்மை எழுத்தா இருந்துச்சுன்னா ஒரு போட போறோம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் ஒரு மார்க் கொஸ்டின், ஈஸியாக ஒரு மார்க் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அடுத்து நான் பாடத்தை, நான்னா ஒருமை, ஓகேவா? நான் பாடத்தை படித்தேன், இன்னில தான் முடியணும். படி நாங்கள் பாடத்தை படித்தான்னு வரக்கூடாது, படித்தான் அப்படின்னு தப்பு. இது பன்மையை குறிக்கக்கூடியது. நாம் பாடத்தை படித்தோம் அப்படின்னு படித்தேன் வருது. நான் பாடத்தை படித்தான், இதுவும் தப்பு. சப்போ இதுதான் கரெக்ட், நான் பாடத்தை படித்தேன். அடுத்து நாய் தனது தலையை ஆட்டியது. நாய் என்பது ஒருமை, அதுவும் இல்லாமல் அக்ரிணையில வரக்கூடிய ஒருமை, ஒன்றன் பால், ஒன்றன் பாலுக்கு தூள முடியணும். ஸோ ஆடியது தான் கரெக்ட். அடுத்து மாங்காய்கள் மட்டுமே, இது வரைக்கும் எல்லாமே சேமா இருக்கு. வடுப்படுகிறது, வடுபடுகின்றன, வடுபடுகின்றன, மாங்காய் மட்டுமே வடுபடுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. மாங்காய்கள் மட்டுமே வடுவாகிறது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, மாங்காய்கள் அப்படிங்கிறது அக்ஜினையில வரக்கூடிய பலவின் பால். ஓகேவா? ஸோ பலவின் பாலுங்கிறப்ப எதில் முடியணும்? நாளை தான் முடியணும். ஸோ வடுபடுகின்றன, இதுதான் கரெக்டு. ஸோ இந்த மாதிரி ரூல் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். உலகில் பல வகையான செல்வங்கள், செல்வங்கள் அப்படிங்கிறப்போ என்னது இது? இப்போதான் பார்த்தோம், அக்ஜினையில வரக்கூடிய பலவின் பால். ஸோ பலவின் பாலுங்கிறப்போ நாள முடியும். ஸோ உள்ளன. இங்கே பாருங்க, இங்கேயும் உள்ளன இருக்கு. ஆனா இங்க என்ன இது ஒரு வகை செல்வங்கள் அப்படிங்கிறதான் சொல்லிங்க, பல வகை. அப்ப இது பன்மைக்குரிய சொல்லு தான் கரெக்ட் வரும். ஒரு வகைங்கிற ஒருமைக்குரிய சொல் வராது. காமராஜர் கல்வி பணிகளை ஆற்றினார். மரியாதை நிமித்தமா அவரை வந்து என்ன சொல்லணும்? நம்ம ஆற்றினார், ஆற்றினான்னு சொல்லக்கூடாது, ஆற்றினார். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள், அறிஞர்கள், புலவர்கள்லாம் நம்ம சொல்லும்போது அவர்களை மரியாதை நிமித்தமா பலர்பால்ல வச்சு நம்ம ஆற்றினார், ஆற்றினார்கள் அப்படிதான் சொல்லணும். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். இது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து வந்து என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள், அது வரைக்கும் எல்லாத்துலயுமே சேமா இருக்கார், சேமா இருக்கு. இங்க என்ன வரணும்? நுழைந்தார்கள் வராது, நுழைந்தேன் வராது. நுழைந்தேன்னா என்ன சொல்றது? என் தந்தை சொல்ல முடியாது. நுழைந்தோம், இதுவும் தப்பு. என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தோம்னு வரக்கூடாது. ஏன்னா அவங்க தந்தை மட்டும்தான் சொல்றாங்க. அப்ப நுழைந்தார். ஸோ நுழைந்தார். என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தார். நுழைந்தான்னு சொல்ல முடியாது. இப்பதான் நம்ம சொன்னோம், மரியாதை நிமித்தமா வரும்போது நுழைந்தார்னு வரணும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமது, தனது, தான் இந்த மாதிரியான வார்த்தைகள். ஸோ இதுல வந்து ஒருமை எது பன்மை எது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். தான் அப்படின்னா ஒருமை, தாம் அப்படின்னா பன்மை. அதே இது தனது அப்படின்னா ஒருமை, தமது அப்படின்னா பன்மை. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுல எது வந்து ராங்கா இருக்கு, பிழையா இருக்கோ அதை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ தலைவர் அப்படின்னா தமது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தலைவர்னா நீங்க நினைக்கலாம் ஒருத்தர் தானே, அது ஏன் பன்மையில தமதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தலைவர் அப்படிங்கிறப்ப அவங்கள மரியாதை நிமித்தமா நம்ம என்ன பண்ணணும், பன்மையில தான் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? திருவள்ளுவர் அப்படின்னு முக்கியமான பெயர்கள் அறிஞர்கள் குறிக்கும் போது அவங்கள மரியாதை நிமித்தமா நம்ம பலர்பால்ல தான் வச்சு அதுக்குரியதை எழுதணும். அதனாலதான் வழங்கினார்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ப தமதுங்கிறது கரெக்ட். அடுத்து சிறுமிங்கிறது என்னது? ஒருமை. அப்ப தனதுங்கிறது கரெக்ட். அடுத்து கன்று, கன்றும் இங்க ஒருமை தான், ஒரே ஒரு கன்று தான் சொல்லியிருக்காங்க. அப்ப தனது என்பது கரெக்ட். ஆனா இவை, இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள், இது வந்து பன்மையை குறிக்கக்கூடியது. ஸோ இவைங்கிறப்போ பன்மைக்கான எழுத்து. அவை இவையெல்லாம் என்னது?
பலவின் பாலில் வரக்கூடியது. ஸோ அப்போ தான் வரக்கூடியது என்ன வரணும்? தாம்னு வரணும். ஸோ இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள்னு வந்தாதான் இது கரெக்டு. ஸோ அப்போ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து அவன் நெறியோடு நின்று காவல், இது வரைக்கும் சேமா இருக்கு. ஸோ அவன் வந்தா ஆண்பால்குரியது வரும், காக்கின்றான் அப்படின்னு வரணும். அடுத்து பாருங்க, தமிழர்கள் அரபு நாட்டுடனும் யவன நாட்டுடனும் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். தமிழர்கள், ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பலர்பாலுக்குரியது, பலர்பால்னா கொண்டிருந்தனர் தான் வரணும். ஸோ அப்போ இதுதான் கரெக்டு. ஆ சித்த மருத்துவத்தை பதினெண் சித்தர்கள் வளர்த்தார்னு வரக்கூடாது, சித்தர்கள்ங்கிறப்போ வளர்த்தனர்னு வரணும். தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது அப்படின்னு வரணும், பெற்றிருந்தனர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இயங்குரு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றனர் அப்படின்னு வரணும். ஸோ அப்போ இதெல்லாம் தப்பு, இதுதான் கரெக்டு. அடுத்து ஓர் அணில், ஏன்னா ஆங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஓர் அணில் மரத்தில் ஏறியது. அடுத்து இங்க பாருங்க, நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இவங்களை நம்ம என்ன பண்ணோம், பலர்பாலில் வச்சுக்கிறணும். ஸோ அப்போ பணிந்தனர்னு வரணும். அடுத்து தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. இசைங்கிறப்போ என்னது? ஒன்றன் பால். ஸோ அப்போ பெற்றிருந்தது. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை போன்றவை இலக்கிய கூறுகள். ஸோ அப்போ இங்கே என்ன வரணும்? போன்றது வரக்கூடாது, தூ வர்றது வந்து ஒருமையை குறிக்கக்கூடியது. போன்றன. இலக்கிய கூறுகள், இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றன, போன்றன வரக்கூடாது. ஓகேவா? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றனர்னு வரக்கூடாது, போன்றவை. சரி, இதுல இன்னொன்று இருக்கு, அவ்வளோதானா? ஓகே. அடுத்து நெற்கதிர்களில் இருந்து நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய், இதோட நிப்பாட்டிக்கோங்க. இப்ப நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள், அப்ப இது என்னது? பலவின் பாலை குறிக்குது. ஸோ பலவின் பால் குறிக்கும் போது உதிர்ந்தன வரணும். ஓ ஒரு மரம் தான் வரும், ஓர் வரக்கூடாது, ஒரு மரம் தெரிகிறது. அடுத்து உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள் அப்படிங்கிறப்போ என்ன வருது? இது அக்ரிணையில வரக்கூடிய பலவின் பால். ஸோ அப்போ உட்கொள்கின்றனன்னு வரணும். அடுத்து குதிரையில் இருந்து அவர், அவர் குதிரையில் இருந்து அவர் இறங்கினான்னு வரக்கூடாது. மரியாதை நிமித்தமா நம்ம என்ன பண்ணணும்? இறங்கினார்னு சொல்லணும். அவர் இறங்கினார்கள்னு வராது, ஏன்னா இது ஒருமை. ஸோ அப்ப இறங்கினார் அப்படின்னு தான் வரணும்.
அடுத்து பாருங்க, இங்கேயும் இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓர் இரவும் ஒரு பகலும், ஓர் இரவும் ஒரு பகலும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. தூதான் வருது, ஏன்னா இது ஒன்றன் பால்ல வரும். மொழிகள் கொடுக்கல, மொழின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஒருமையை குறிக்குது. அடுத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது. இது பிழையுள்ள தொடர். ஏன்னா உள்ளது அப்படிங்கிறப்போ ஒன்றன் பாலுக்கு வரக்கூடியது. ஓகேவா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மேற்பட்ட நூல்கள்னு கொடுத்துருக்காங்க, உள்ளன வரணும். அப்ப இது தப்பு. அடுத்து சிறுமி டேஸ் கையில் மலர்கள் வைத்திருந்தார்கள். இப்பதான் பார்த்தோம், தனது கையில் அப்படின்னு. ஸோ தனதுங்கிறது வந்து ஒருமைக்குரியது. ஸோ அப்போ கையில் மலர்கள் வைத்திருந்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒரு காட்டின் கரெக்டு, உயிர்மை எழுத்து. வளத்தை குறிக்கும் குறியீடு புள்ளியா. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அன்னம்மாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அடுத்து இது ஏற்கனவே பார்த்தது தான். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். ஸோ இது பார்த்ததான் ரிப்பீட்டடாக வருது. இது பழம் அன்று, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுங்கிறது ஒன்றன் பால், பழம் வந்து ஒருமையை குறிக்கக்கூடியது. அப்போ அஞ்சு தான் வரும். ஓகேவா? இவைகள் பழங்கள் அல்ல, இது எல்லாமே பன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ அல்ல தான் வரணும். பழவின் பால், பழவின் பால் குறியது. ஸோ அப்போ இது ரெண்டும் தான் கரெக்டு. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஓரிரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். ஏனையோர் புறமுதுகாட்டி ஓடி பிழைத்தனர். ஏனையோர் புறமுதுகாட்டி ஓடி பிழைத்தனர் அப்படின்னா நிறைய பேரை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பிழைத்தனர் அப்படிங்கிறதான் வரும். யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. யானைப்படையும் குதிரைப்படையும். சரி, இங்க பாருங்க, இது வந்து பலவின் பால்ல வரக்கூடியது. அக்ரிணையில பலவின் பால்ல வரக்கூடியது அப்படிங்கிறதுனால சென்றனல முடியுது. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு, தமிழர்கள் அப்படிங்கிறப்போ பலர்பால், அப்ப அறிந்திருந்தனர். நான் வாங்கியது நூல் இது அல்ல. இது இது வந்துச்சுன்னா அன்றுன்னு முடியணும். ஸோ அப்ப இது அன்று. பகைவர் நீவீர் அல்லீர். நம்ம இது வரைக்கும் அல்லர் தான் பார்த்தோம். நீவீர் அல்லர் பார்த்தோம். ஆனா இங்க என்ன வந்திருக்கு? அல்லீர்னு வந்திருக்கு. ஸோ இந்த இந்த வேர்டு நம்ம பார்க்கல. நீவீர் அல்லர்.
ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? பகைவர் நீவீர் அல்லீர். இந்த வேர்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீவீர் வர்றப்போ அல்லீர்னுங்கிறது வருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அஃது அது இது ரெண்டும் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஃது வருது இல்லையா, இந்த அஃது வர்றதுக்கு அப்புறம் உயிர்மை உயிரெழுத்துல ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்குது? உயிரெழுத்து தானே இருக்குது, ஆயுத எழுத்து. அதே மாதிரி இங்கே வரக்கூடியது உயிரெழுத்துல ஆரம்பிச்சிச்சுன்னா அஃது போடணும். அது வந்து உயிர்மை எழுத்து, உயிர்மை எழுத்து வர்றதுக்கு அடுத்து அஃது போடணும். உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வந்து அஃது போடணும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர் ஒரு நம்ம போட்ட மாதிரி தான். ஓர் வந்து உயிர்மை உயிரெழுத்துக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா, அது மாதிரி தான் இங்கே அஃது போடணும். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஆ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அஃது அது அதுக்கு மாதிரி தான் அஃது. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்போ அஃதுங்கிறது ஒன்றன் பால், ஒன்றன் பாலுக்கு என்ன வரணும்? அன்றுன்னு தான் முடியணும். ஸோ அப்போ அஃது அன்று அப்படிங்கிறதான் கரெக்ட். ஸோ ஆங்கிறது உயிரெழுத்து, அப்போ அஃது தான் வரும், அது வராது. ஸோ அஃது அன்று. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும். மரங்கள், மரங்கள்ங்கிறது என்னது? பலவின் பால். ஓகேவா? ஸோ அப்போ வளர்ந்தன தான் முடியும். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. இதுவும் என்னது? நிலையங்கள், கல்வி நிலையங்கள் அப்படிங்கிறப்போ பலவின் பால், அதனால வருகின்றன. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் நினைக்கிறேன். என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய், இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், மணிமணியாய் உதிர்ந்தன. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள், உயிரினங்கள்ங்கிறது என்னது? மரம், செடி, கொடி, விலங்குகள் அப்படிங்கிறப்போ இது அக்ரிணையில வந்துடும், பலவின் பால். குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். நம்ம இப்பதான் பார்த்தோம், மரியாதை நிமித்தமா இறங்கினார் அப்படின்னு சொல்லணும், இறங்கினான்னு சொல்லக்கூடாது, அவர்னு வர்றப்போ. குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரை தான் வந்திருக்கு. ஸோ அப்போ குதிரைங்கிறது அக்ரிணை, அக்ரிணையில ஒருமை அப்படிங்கிறப்போ ஒன்றன் பால் நின்றதுன்னு முடியும். அடுத்து பசு கன்றை ஈன்றதுன்னு சொல்லும். பசு, பசுக்கள் கிடையாது. ஸோ அப்போ பசுங்கிறது ஒன்றன் பாலை குறிக்கக்கூடியது, ஈன்றதுல முடியும். அடுத்து ஓர் இடத்தில் உயிரெழுத்து வந்ததுனால ஓர் அம அமர்ந்தன, அமர்ந்தான். ஓர் அழகி, இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். ஓர் ஊரில் ஒரு விவசாயி. இது வந்து பாருங்க, ஊ அப்படிங்கிறப்போ ஓர் வரணும், விவசாயிங்கிறப்போ ஒரு வரணும், அவ்வளோதான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து T N P S C உள்ள கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், இதே மாதிரி இதே மாதிரி மற்ற டாபிக்ஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.